இந்திய அரசியலமைப்பின் Article fourteen என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article fourteen சொல்வது என்னவென்றால், இந்தியாவில் எல்லோரும் சட்டத்தின் முன் சமம். அரசாங்கம் யாரையும் பிரித்து நடத்தக்கூடாது. சரி, சமம் என்றால் என்ன அர்த்தம்? எந்த நபராக இருந்தாலும், சாதி, மதம், செல்வம், சமூக நிலை என்று எதுவாக இருந்தாலும், அவருக்கும் சட்டப்படி சம உரிமை கிடைக்க வேண்டும். இதில் அரசாங்கம் பாரபட்சம் காட்டக்கூடாது. இதில் முக்கியமான இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதாவது Equality before law. எல்லோருக்கும் சட்டம் ஒரே மாதிரியானது. யாருக்கும் special treatment கிடையாது. நாட்டின் ஒரு முதல்வரும் ஒரு விவசாயியும் சட்டத்திற்கு முன் சமமே. சமமான சட்ட பாதுகாப்பு, அதாவது Equal protection of laws. ஒரே விதமான சூழ்நிலையில் உள்ள எல்லாருக்கும் சட்டம் ஒரே விதமான பாதுகாப்பை தரணும். அவசியமெனில் வித்தியாசமான பிரிவுக்கு தனி சட்டம் இருக்கலாம், ஆனால் அது நியாயமான காரணத்தால் இருக்கணும். உதாரணங்கள்: ஒரு போலீஸ் அதிகாரி சட்டத்தை மீறினாலும், ஒரு சாதாரண நபர் சட்டத்தை மீறினாலும், இருவருக்கும் ஒரே சட்டம்தான் பொருந்தும். அரசு பெண்களுக்கு ஸ்காலர்ஷிப் தருகிறது. இது சமத்துவத்தை மீறுமா என்றால், இல்லை. இது நியாயமான வகைப்படுத்தல், அதாவது ரீசனபிள் கிளாசிஃபிகேஷன் ஆகும். எனவே Article fourteen அடிப்படையில் இந்தியாவில் உள்ள எல்லாரும் சட்டத்தின் முன் சமம். அரசாங்கம் யாரையும் பாரபட்சமின்றி நடத்த வேண்டும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.